சவுதி அரேபியாவில் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு சர்வீஸ் பணம் கொடுப்பாங்க. அது எத்தனை வருஷம் வேலை செஞ்சால் கொடுப்பாங்க, எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் நீங்கள் கணக்கு முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பணம் கொடுக்க மாட்டாங்க. அதுவே ரெண்டு வருஷத்துல தான் எலிஜிபிலிட்டி ஆகும். ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துல நீங்கள் வேலை பார்த்து கணக்கு முடிச்சுட்டு போனான்னா உங்களுக்கு அரை மாதம் சம்பளத்தை கணக்கு பண்ணி எத்தனை வருஷம் வேலை செஞ்சீங்களோ அதை கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வேலை செஞ்சிருந்து கணக்கு முடிச்சுட்டு போனால், அதாவது ஆறு வருஷம் ஏழு வருஷம் முடிச்சுட்டு போனால் உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பான்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்துட்டு அரை மாதம் சம்பளமும், அஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்துருந்தானா அதுக்கு ஒரு மாதம் சம்பளத்தை கணக்கு பண்ணி எத்தனை வருஷம் வேலை செஞ்சீங்களோ அதுக்குள்ளே தான் கொடுப்பாங்க. கணக்கை முடிக்கும் போதுட்டு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து வருஷத்துக்கு கணக்கு பண்ணி எத்தனை வருஷம் வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு சர்வீஸ் பணமாக கொடுப்பாங்க. இது சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். கம்பெனியில் வேலை செஞ்சுன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, உங்களோட ஃப்ரெண்ட் யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.